நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் நாம் நேசிக்கிற கட்சின்னு ஒரு கட்சி இருக்கும். அந்த கட்சி பார்த்திங்கன்னா வித்தியாசமான முறையில் தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி வித்தியாசமான முறையில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதுல ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியுடைய தேர்தல் பிரச்சாரம் எனக்கு பிடிச்சிருக்குது. அது என்னங்கிறத நான் போடுறேன் பாருங்கள்.
ஏப்பா நான் ஒரு சுவர் விளம்பரம் பார்த்தப்பா, என் வாழ்க்கையிலே நான் இந்த வேலையை விட்டு போயிடலாம்னு நினைச்சப்பா. உதயசூரியன் சின்னத்தை வரைஞ்சுப்பா 110 ரூபாய்க்கு குவார்டர் வித்த கட்சி உங்களுக்கு. ஏய் சிரிக்காத சிரிக்காத, உண்மையிலே எழுதி வச்சிருக்காங்க சுவத்துல 110 ரூபாய்க்கு ஒரு குவார்டர் கொடுத்த கட்சி, அதன் சின்னம் உதயசூரியன் எழுதி வச்சிருக்காங்க. என்ன இவங்க நீங்க சிரிக்கிற? கல்யாணத்துல நம்ம எல்லாம் தேங்காய் பழம் கொடுத்து விடுவோம்ல, சிரிக்காத. மண்டபத்து வாசல்ல என்ன பண்ணுவ? ஒரு பையில தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை தானே கொடுத்து விடுவோம் நம்பி. நீ நம்புறியோ இல்லையோ வலைவெளியில இருக்கு பாரு, ஒரு குவார்டர் குவார்டர் உள்ள தள்ளி விட்ட இருக்குல்ல, எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா?
பார்த்தீங்களா? எதுக்காக நீங்கள் திமுக ஓட்டு போடணும் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் சொல்லியிருக்காப்புல. திமுகவிற்காக ஓட்டு கேட்ட சீமான் அப்படின்னு கூட நம்ம டைட்டிலே போடலாம். அந்த அளவுக்குள்ள திமுக ஓட்டு கேட்டிருக்காரு அண்ணன். வந்து இந்த காரணம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் பாருங்கள், திமுகவில் இருக்கக்கூடிய புரட்சியாளர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, சேகுவரா, திமுகவின் சேகுவரா ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் ஒரு விதமான பிரச்சாரம் பண்ணியிருக்காப்புல. அது என்னங்கிறது நீங்களே பாருங்கள்.
அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, 1200க்கு 1170 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720 வாங்கி இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்திருந்தா டாக்டர் அனிதா
எங்க ஒருக்கா சொல்லு,
1200க்கு 1170 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720.
மர்க்கா சொல்லு,
1200க்கு 1170 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
1200க்கு 1720.
பார்த்தீங்களா? அனிதா நீட்டு எத்தனை மார்க், நீட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த அனிதா பெண்ணு எத்தனை மார்க் எடுத்திருக்காருங்கிறத கூட தெளிவாக சொல்ல முடியாத ஒருத்தர் தான் அந்த நீட்டை நான் விலக்கிடுவேன் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இளவரசர். இவரை நம்பி ஒரு முட்டாப்பைய கூட்டம் ஊருக்குள்ளே முட்டு கொடுத்துட்டாலே இது. அந்த முட்டாள்கள் நினைக்கும் போது எனக்கு சிரிக்கிறதா திட்டுறதா கோவப்படுறதா சாணியை கொண்டு அடிக்கிறதான்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை செய்யுங்க கழகத்துக்காரங்களை பார்த்து. அனிதா அந்த பொண்ணை மையமாக வச்சு தான் நீட் அரசியலே திமுக கையில் எடுத்தது. ஊர் உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிற அந்த பொண்ணு எத்தனை மார்க் எடுத்து கூட அந்த அமைச்சரால் சொல்ல முடியல. இவருக்கு முதலமைச்சர் கனவு வேறு இருக்குது. இவர் நாட்டை ஆண்டுருவார், அவருக்கு பிறகு அவருடைய பையன் என் பையா வந்தாலும் நாங்கள் ஆட்சி பிடுங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் முட்டு கொடுக்குது. அப்படின்னா இவங்களோட மனநிலையை வச்சு பாருங்க. இவங்க நீட்டை ஒழிச்சிருவாங்க அப்படின்னு நம்பி இவங்க பின்னாடி ஒரு கூட்டம் கூவிக்கிட்டு தருது. அந்த மானங்கெட்ட கூட்டத்தை நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? தென்காசியில் போட்டியிட வந்த வேட்பாளர், திமுக வேட்பாளரை என்ன பண்ணி நீங்கள் கிழிச்சிருவீங்க அப்படின்ற கேள்வியை பொதுமக்கள் கேட்டு பிரச்சாரத்துக்கு ஒரு இடம் விரட்டி அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
இப்பதான் என் பிள்ளைய கரைச்சிட்டு வர. நீட்டு ரகசியம் தெரியும் சொல்லிங்களே, அந்த ரகசியம் என்ன சொல்லுங்கய்யா. அந்த ரகசியம் தெரியாமலே என் புள்ள செத்து போச்சியா. அவன் கனவு செத்து போச்சு. ஊர்ல பல பிள்ளைங்க நம்பி நம்பி அவங்கள மோசம் போயிட்டாங்க. அந்த நீட்டு ரகசியம் என்னன்னு இப்பயாவது எனக்கு சொல்லுங்க.
என்னடா சொல்றது? இதுக்கு முன்னால நீங்க எதுக்கு வந்துக்கிறீங்களா? எதுக்கு வந்துக்கிறீங்க நீங்க? எதுக்கு வந்துக்கிறீங்க நீங்க?
போன எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வந்தாரு, திரும்ப வந்தாரா? இதோட ஓட்டு கேட்க தான் வருவீங்களா நீங்க? ஓட்டு கேட்க மட்டும்
இந்த ஊருக்கு வந்துக்கிற, இந்த தொகுதிக்கு நீ வந்து என்ன செஞ்சுக்கிற?
ஓட்டு கேட்க வந்தாரு அவரு.
என்ன செஞ்சுக்கிற? யாரும் கேட்க மாட்டாங்க. செஞ்சுக்கிற? இல்ல, உன் கால்ல வியாத கரை அன்னைக்கு வந்து வீழ்ந்தமே. இந்த செல்லமுத்து மக்கள் அவனுக்கு அன்னைக்கு தெரியல. உன் கால்ல வியாத கரை அன்னைக்கு வந்து வீழ்ந்தமே. செல்லமுத்து மக்கள் அன்னைக்கு தெரியல. அன்னைக்கு செல்லமுத்து மக்கள் கண்ணுக்கு தெரியல. செல்லமுத்து மக்கள் கண்ணுக்கு தெரியல அன்னைக்கு. என்னத்துக்கு வர? என்னத்துக்கு வர? என்னத்துக்கு வர? செல்லமுத்து அழுதிட்டு வரியா? செல்லமுத்து அழுதிட்டு வரியா? மாமா.
பார்த்தீங்களா? நீட்டில் உதயம்னா ஒன்றும் பிடுங்க மாட்டார், ஊரை ஏமாத்தங்க வராதிங்க, நீங்கள் டாக்டராக இருந்தால் வைத்தியம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளரை வெறி கொண்டு விரட்டி விட்ருக்காங்க. எத்தனை நாளைக்கு ஏமாற்றுவீங்க ஊரை அப்படின்ற கேள்வியை மக்கள் கேட்டிருக்காங்க. மக்கள் எத்தனை கேள்வி கேட்டாலும் கழக ஊப்பிகளுக்கு உரைக்க போகிறதில்ல. கழகம் கடைசியாக நம்பியிருக்கிறது 2 பாட்டில் சரக்கு, 2 கோட்ரு, அவ்வளோதான், 200 டோக்கனு, கட்டாயம் ஓட்டு விழும். இந்த ஃபார்முலாவை எடுத்துருக்காங்க. ஒரு சில இடங்களில் பெரியாருடைய பகுத்தறிவு, பெரியாரிசம் அப்படிலாம் பேசி உருட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களாம் இப்போ ஓரமாக ஒளிஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க வந்து இப்போ வந்து ரொம்ப ஆக்டிவ் மோடில் இருப்பாங்க. எப்போ தெரியுமில்ல, தேர்தலில் முடிஞ்ச பிறகு. இப்போ அவங்கெல்லாம் சைலண்ட் மோடு போயிருக்காங்க. அந்த சைலண்ட் மோடு போன கேப்பில் நம்ம திமுக என்ன பண்ணுவா தெரியுமில்ல, காசை கொடுத்து குழந்தை மேலே அல்லது குலதெய்வத்து மேலே சத்தியம் வாங்கிவிடுவான். நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குதுல்ல, குலதெய்வத்து மேலே சத்தியம் பண்ணிட்டோம், சாமி கண்ணை குத்திரும், குழந்தை மேலே சத்தியம் பண்ணிட்டோம், ஏதாவது ஆகிடும். 200 ரூபா பிச்சை காசுக்கு, இந்த 200 ரூபா பிச்சை காசுக்கு 2 குவார்ட்டருக்கும் குழந்தை மேலேயும் கோயில் சாமி மேலேயும் சத்தியம் பண்ணிவிட்டு ஓட்டை திமுக போட்டுறேன். அந்த மாதிரியான கடைசி ஆயுதத்தையும் கூட திமுக எடுக்கும். திமுகவோட ஆயுதங்களில் மிக முக்கியமான ஆயுதம் என்ன தெரியுமா? அவதூறு. பெண்களை பற்றி அவதூறு பேசுகிறது, வீட்டில் இருக்கிற பொம்பளையை திட்டுறது, அடுத்தாக்கில் ஏதாவது தலைவர்கள் வந்து விமர்சிச்சிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை திட்டுறது, உன்னை பற்றி தெரியாதா அப்படின்னு கிளப்பி விட்றது, இல்லைன்னா ஏதாச்சும் ஊருக்குள்ளே இருக்கிற அயோக்கியத்தனம், முள்ள மாதிரித்தனம், களவாணித்தனம் பண்ணுறவங்கள பூரா ஒன்று சேர்ந்து வந்து மிரட்டுறது. இது எல்லாத்தையும் தாண்டி தேர்தல் காலத்தில் என்ன பண்ணுறதுன்னா, ஓட்ரு, சாப்பாடு, ஒரு 200 ரூபா காசு, சினிமா நடிகைகளை கூப்பிட்டு வந்து ஆட வைக்கிறது பிரச்சாரத்தில். இதை தாண்டி திமுக உச்சபட்ச கொள்கைன்னா ஒன்றும் இல்லை. ஏதாவது இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், இது மாதிரி நிறைய கொள்கை திமுக இருக்குதுங்க, அதில் மிக முக்கியமான கொள்கை இதுதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது என்ன கொள்கைன்னு சொல்லுங்கள். இப்போ சமீபமாக முத்தமிழறிஞர் ஸ்டாலின் ஆட்சி பண்ணும்போது நான் வந்து திமுக ஒரு கொள்கை இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆரம்பத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதற்காக திமுக ஓட்டு கேட்டாங்கிறத சொன்னேன். அந்த காரணத்தை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டாப்புல, நம்ம கழக ஆட்சியே இதை நம்பித்தான் இருக்குது, அதனால் வீரன் அப்படின்னு ஒரு புது சரக்கு அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுமையான சரக்கு அறிமுகப்படுத்திருக்காரு. தமிழுக்கு தொண்டாற்றிய திமுக தமிழிலேயே சாராயத்துக்கு பேர் வச்சது வந்து உண்மையிலே பெரிய பாராட்டுக்குரிய விஷயந்தான். அதில் வீரன் வச்சதுக்கு பதிலாக கலைஞர்னு வச்சுருந்தா நல்லா இன்னும் ஹிட்டாக இருக்கும் பேர். வச்சிருக்கலாம். பெரியார் அப்படின்னு வச்சுருந்தா இன்னும் அப்படியே தன்னம்பிக்கை சுயமரியாதையோட குடிச்சிருப்பேன். பெரியார்னு சரக்கு பேர் வைக்கக்கூடாதா? அது தப்பு இருக்கா? நான் தப்பாக கேட்கலையே. வீரன்னு பேர் வச்சிங்க, பெரியார்னு வச்சா என்ன கோச்சு குடிங்களோ? ராமசாமி நாயக்கர்னு வைங்க, நல்லாயிருக்கும். ஆனால் என்ன, நீங்கள் பெரியாரும் தமிழகத்தில் படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த இத்து போன ஆஸ்கார் ஃபிலிம் வாங்கக்கூடிய அளவுக்கு அவார்டு வாங்கக்கூடிய படத்தை தமிழ்நாட்டில் பெரியார் ரிலீஸ் பண்ணீங்க, ஆந்திராவில் கொண்டு போய் ராமசாமி நாயுடுன்னு தான் ரிலீஸ் பண்ணீங்க இல்லையா? வரலாற்று காவியம் இல்லையா அது? அந்த காவியத்தை கூட உங்களால் பெரியார்ன்ற பேர் போட்டு ஓட்ட முடியல. ஏன்?
அங்கிட்டு சாதி நாங்கள் யாரும் சொல்லி ஆகணும், இங்கே சாதி இல்லைன்னு சொல்லி ஆகணும். இதுதான் திமுக ரெட்டை வேஷம். அந்த ரெட்டை வேஷத்தின் ஒரு பகுதியாக தான் இந்த அரசியல் நாடகம் நடக்குது. அரசியல் நாடகங்கள் ஆயிரம் நடக்குது. குடிமக்களை நம்பி இந்த தேர்தல் நடக்குது. குடிக்கிற பெருமக்களை வீட்டில் வச்சிருக்கிற பெண்களுக்கு சீரியலை கொடுத்து தேர்தல் நடக்குது. பெண்கள் ஆண்கள் குடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க, சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ஓட்டு போடும்போது மட்டும் எவன் சாராயத்தை வைக்கிறானோ அவனுக்கு கரெக்டாக ஓட்டு போடுறீங்களே, எப்படி? உங்கள் புருஷனோ அண்ணனோ தம்பியோ சித்தப்பனோ பெரியப்பனோ மாமனோ குடிச்சிட்டு வந்து வேட்டியை வந்து ரோட்டில் விழுந்து கிடக்கிறது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது இல்லையா? அவன் குடிச்சிட்டு எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி கை கால் உடஞ்சி வீட்டில் கிடக்கிறது சந்தோஷமாக இருக்குது. அவன் குடிச்சிட்டு வந்தால் தான் நீங்கள் அவனை திட்டுறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் திமுக ஓட்டு போடுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த தேர்தலில் யார் ஜெயிப்பா அப்படின்னு முடிவு பண்ணுறத பெண்கள் கையில் தான் கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையம். நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களில் பெரும்பாலான வாக்காளர்கள் பெண் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. ஆண் வாக்குகள் பதிவாகிறத விட பெண் வாக்குகள் தான் அதிகமாக பதிவாகுதுங்கிறது தான் புள்ளி விவரம். அதுதான் உண்மையும் கூட. அப்போ பெண்கள் சரியாக ஓட்டு போட்டாலே நாட்டை திருத்தி போடலாம். இப்போ பெண்கள் தான் முடிவெடுக்கணும். வீரன் அப்படின்ற சரக்கை அறிமுகப்படுத்துகிற திமுகவுக்கு உங்கள் ஓட்டா இல்லை யாருக்கு உங்கள் ஓட்டுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு பகுதியில் ஒரு சந்திக்கிறேன். நன்றி.